எங்க நம்ம கடை அட்ரஸ் சொல்லுங்க.
ராமேஸ்வரத்தில் நம்ம கருவாடு கடை இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த கான்டாக்ட் நம்பரை கண்டிப்பாக எல்லோரும் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு ஆன்லைன் மூலியமாவோ இல்லை எவ்வளோ கருவாடுனாலும் உடனே உங்கள் வீட்டை தேடி கண்டிப்பாக நாங்கள் அனுப்புவோம். ஓகேவா? நெய் மீன் கருவாடு நாங்கள் சமைக்க போகிறோம். நானும் சொர்ணாவும் சேர்ந்து சமைச்சு நல்லா சாப்பிட்டு ஆ ஆ அப்படிதான். இந்தா.
வந்து வாங்கிட்டு போனே கருவாடு.
சொல்றா அந்த அண்ணன் கூப்பிடு போறா பாரு, சொல்றா போய் கூப்பிடு சொல்றான்.
அண்ணே அண்ணே வந்து வாங்கிட்டு போனே.
ஆ வாங்கடா.
ஏண்டி
அண்ணா
என்னடி என்னடி
என்னங்க
என்ன மச்சான்?
வியாபாரம் பார்த்துட்டு இருக்கீங்க?
ஆ இப்பதான் மச்சான் கடை திறந்தான், ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட் என்னங்க அதுல
ஏண்டி இப்போதான் திறந்தீங்களா?
வியாபாரம்.
ஆமா,
ஆ
நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டை விட்டு கிளம்பி காலைல எட்டு மணிக்கு வந்தீங்க கடைக்கு. ஆ எரி என்னது ஏழ்நூறுவாய்க்கு வித்துருக்கீங்க கருவாடு.
மச்சான், ஆ ஆன்லைன்ல வேற பத்து ஆர்டர் வேற போயிடுச்சு.
ஆன்லைன் போயிருச்சு.
உங்க ஜிபே செக் பண்ணுங்க ஃபர்ஸ்ட்.
பத்தாயிரம்
அந்த ரசீது எடுத்துருவா, ரசீது எடுத்துருவா, ரசீது எடுத்துருவா, ஆன்லைன் ரசீது எடுத்துருவா.
ஆ ரசீதா? ஜிபே வந்த காசா? அந்த ரசீது பில்லா அந்த எடுத்துருவா மச்சான். சரி.
எடுத்து எடுத்து வந்து குடிங்க.
என்னடி எங்கெங்கே வாங்கியிருக்காங்க ஆன்லைனில்?
ஆமா
குப்புசாமி, திருவனந்தபுரம், ஏ கேரளா வரைக்கும் போகுதா நம்ம கருவாடு?
ஆ
ஆமா மச்சான்,
பரவாயில்லடி, நம்மள்ட்ட பார்த்து நம்ம நம்ம அத்தாண்டி மக்களுக்கு குவாலிட்டியாக கொடுக்கணும்
ஆனா யாரும் சொல்லுங்க.
இப்ப எங்களை இப்படி சொல்றீங்க, நல்லா வியாபாரம் பார்க்கலேன்னு.
கருவாடு கொடுத்தா. சென்னை, கோயம்பேடு, கள்ளக்குறிச்சி.
சொல்லுங்க, உங்கிட்ட ஒண்ணு சொல்லணுங்க.
ஏ கள்ளக்குறிச்சிலாம் வித்துருக்குடி கருவாடு.
ம் ஆமா,
ஆமா மச்சான்.
ஆமாண்டி
மச்சான் இங்க பாத்தீங்களா, பேக்கிங்க சூப்பரா பண்ணி அனுப்பி விடுறோம் பாருங்க மச்சான்.
சூப்பரா பாருங்க
நல்லா இருக்குடி.
எதுவும் ஆகாது மச்சான், பேக்கிங் அப்படி இருக்கு.
பாருங்க நம்புறேன்.
என்ன கருவாடு இது?
குடிக்கருவாடி பாருங்க, அதுலயே போட்டிருக்கு.
கூலி கருவாடா?
ஆமா,
ஓகே ஓகே, நல்லா தானே இருக்கு, பரவாயில்ல.
ஆனா இல்ல நான் உங்கள்கிட்ட ஒண்ணு சொல்லணும்.
ஆ சொல்றேன்.
ஆனா இல்ல கம்மியா தான் ஓடுது, ஆன்லைன் நல்லா ஓடுது.
ஆ ஆன்லைனில் ஓடுது, பரவாயில்ல.
பாருங்க நம்பரை பாருங்க.
ஐயாயிரம் ரூபாய்க்கு வித்துருக்கீங்களே.
ஆமா, நீங்க எங்களை பிடிச்சி திட்டுறீங்க.
சொல்லு புருஷன்.
யார் நான் என்ன பண்ணுறது? கஸ்டமர் வந்தா வந்தவொடனே சரி ஏதாவது சத்தம் போட்டுருந்தானே, அதனால திறந்து கடைக்கு அப்படிலாம் சத்தம் போட்டா ஓடுமா கடை வியாபாரம்?
அது கேட்ட கருவா இல்லைன்னு சொன்னா அதான் போயிட்டாரு.
நல்லா நல்லா தான்
ஆனா அவ்வளோ முக்கியம்.
வர கஸ்டமர் அங்கே வரு, வர கஸ்டமர் அனுசரிச்சு அப்படி ஓட்டா தான் ஓடும் கடை.
இங்கே சொல்லுங்க. ஓ உங்க பொண்டாட்டி சொல்லுங்க, எங்களை சொல்லு.
யார் ஏண்டி அவன் உன் தம்பி அதுக்கு தாண்டி விட்டுறானே உன் கைக்கு.
என்ன?